பிரபலமான சினிமா நடிகைகள் என்னதான் சினிமா துறையை விட்டு போனாலும் அவங்க நின்னாலும் சரி, உட்கார்ந்தாலும் சரி, நடந்தாலும் சரி, அது பெரிய அளவுல ஹாட் நியூஸா தான் பேசப்படும். அந்த வகையில நஸ்ரியா வந்து யாராலையும் மறுக்க முடியாத ஒரு நடிகைன்னு சொல்லலாம். தமிழ்ல குறிப்பிட்ட சில படங்கள்ல நடிச்சிருந்தாலும் அவங்களோட கியூட்னஸ் இன்னைக்கும் எல்லா ரசிகர்களோட மனதிலையும் இருக்குன்னு சொல்லலாம். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் அவங்கள பத்தி நிறைய டாக் போயிட்டு தான் இருக்கு. இந்த டைம்ல இப்ப சமீபத்துல அவங்கள பத்தி என்ன ஹாட் நியூஸ் வந்திருக்குன்னா, Nazriya Nazim கர்ப்பமா இருப்பதா மலையாள திரையுலகில பேச்சாவே போயிட்டு இருக்கு. அவரோட கணவரும் மலையாள நடிகருமான ஃபகத் ஃபாசில் தன்னோட பட விழாக்களை கடைசி நேரத்துல ரத்து செய்ததால நஸ்ரியா நிஜமாவே கர்ப்பமா தான் இருக்காங்களோ அப்படின்னு பலர் உறுதி செஞ்சாங்க. இதையடுத்து பல சமூக வலைதளங்கள்ல நஸ்ரியாவுக்கு வாழ்த்துக்களும் தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் பார்த்த நஸ்ரியா ரொம்பவே டென்ஷன் ஆகி கர்ப்ப வதந்திக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு முடிவு செஞ்சாங்க. முகத்தை கண்டமேனிக்கு சுளிக்கும் வீடியோ ஃபேஸ்புக்ல வெளியிட்டு போய் வேற வேலை இருந்தா பாருங்க அப்படின்னு பேசாமலே சொல்லிருக்காங்களாம். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நஸ்ரியா இப்போதைக்கு கர்ப்பமா இல்ல. அப்படி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா கண்டிப்பா அவங்களே சொல்லுவாங்க அப்படின்றதுக்கு நம்ம வெயிட் பண்ணலாம். இந்த மாதிரி சினிமா நியூஸ் நீங்க அப்டேட்ல அப்பப்ப தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Kalakkalcinemaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.